கவனத்திற்கு இந்த சாலையினுடைய இடது ஓரமாகவே, அதாவது சாலையினுடைய பாதி இந்த இடது ஓரம்.
நடைபயணமானது புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருநூறு ஆண்டுகள் பழமைந்த ஹைதர் அலியின் மகனாம் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டில் முடிசூட்டுக் கொண்ட பூமியுமாகிய இந்த திண்டி மாநகரத்தினுடைய மகுடத்தில் மேலும் ஓர் வைரக்கல் இதோ புறப்பட்டு விட்டது. சான்றோர்களின் கூட்டமானது புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி ஏறக்குறைய நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை அகவைகளை உள்ளே சுமந்து கொண்டு தன்னுடைய முன்னாள் மாணவர் கழகத்தினுடைய சேவியர் பிரிட்டோ அவர்களுடைய சார்பாக இந்த விழா சிறந்திட நம்மிடையே இன்று திரு doctor P C Selvaraj, chief operating officer, C H A Kerry Indev Logistics, அவருடன் கூட திரு எஸ் சுகுமார் அவர்கள், sports ambassador, Kerry Indev Logistics, அவர்களுடன் Shalini Chaturvedi, general manager, corporate sales, Indev Infra Private Limited. இத்தனை சான்றோருடன் கூட நம்மிடையே என்றென்றும் பாசத்துக்குரிய அரசன் சண்முகம் அவர்கள், முரசுகுட்டி நம்மை அழைக்கும் அண்ணன், என்றென்றைக்கும் நம்மிடையே நமது பள்ளியிடையே உலா வந்து கொண்டிருக்கூடிய உன்னத ஜீவன் இதோ நம்முடைய விழாவை சிறப்பிக்க வைக்க வந்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்களையும் பெரியோர்களையும் வாழ்த்தி வரவேற்பதற்காக இதோ State level inter school football match Xavier Britto Group Challenger Trophy வரவேற்பதற்காக வாசவி பள்ளிகளுடைய கரஸ்பாண்டன்ட் திரு ரவிக்குமார் அவர்களும் பினான்சியல் அட்வைசர் திருமிகு ரங்கையா மாநிலநாத் அவர்களும் இதோ நம்மிடையே உங்களை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னை இணையாத மன்னவனேசுவின் பொன்னியல் சபையாம் இயேசு சபையில் எண்ணிலடங்காத பெரும் பெயர் பெற்ற
ஆண்டு விழாவை முன்னிட்டும் நடைபெறக்கூடிய Challenger Trophy two thousand twenty five மாநில அளவிலான கால்பந்தாட்ட போட்டியானது திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விழாவை முன்னிட்டும் பெருமையை பறைசாற்றும் விதமாக விதமாக சிறப்பு விருந்தினர்கள் இதோ பின்னே அந்த மாபெரும் சுவர் கேடயத்தை ஏந்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியிலே படித்த பெருமைக்குரிய முன்னாள் மாணவர் பெருமக்கள் எல்லாம் ஆங்காங்கே வரவேற்பினை நல்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்திலே எஸ்கேசி ஜவுளி நிறுவனத்தினுடைய அதிபருடைய அன்பு பெயரன் அவர்கள் இதே திண்டுக்கல் புனித மரியன்னை பள்ளியினுடைய நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவையும் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் கால்பந்தாட்ட போட்டியினுடைய நிறைவு விழாவை நோக்கி விழிப்புணர்வு நடைபயணமானது இதோ நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது.
எக்ஸ்பி குரூப் ஆஃப் சேலஞ்சர்ஸ் டிராபியினுடைய சேவியர் பிரிட்டோ அவர்களுடைய இளவல்களாய் அவர்களுடைய இயல்பாக பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய தொடங்கிய நாள் இன்றைய நாடு வரை இந்தோ நிறுவனத்துடைய பெற்ற பிள்ளை போல் ஒவ்வொரு நாளிகையும் உற்ற துணையாய் உறுதி செய்யக்கூடிய இந்த இந்தோ நிறுவனத்துடைய முதுகெலும்பு ஆணிவேர் அச்சாணியாய் திகழக்கூடிய முனைவர் பி சி செல்வராஜ் அவர்கள் இதோ நம்மிடையே திருமிகு சேவியர் பிரிட்டோ அவர்களுடைய அவருடைய தொடர்ந்து வந்திருப்பவர் பள்ளியின் விழாவை சிறப்பு பேரார்வலர், புகைப்பட கலைஞர், இன்டர்நேஷனலி ரெகக்னைஸ்டு ஸ்போர்ட்ஸ் போட்டோகிராஃபர், நாற்பது ஆண்டுகளாக அயராத உழைப்பு, அரசுடைய
ஓகே.
தொட்டு உயர்ந்தன. இவர்களோடு கூட என்றென்றைக்கும் நாம் பாசத்தோடு நேசத்தோடு அழைத்து மகிழக்கூடிய அரசன் சண்முகம் அவர்கள் மரியன்னை பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், அரியாசனம் அமரும் அரசனாய் உழைப்பில் உயர்ந்தவர், பரி போல் உழைத்திடும் பண்பாளர், எரி நெருப்பின் வேகம் தன்னை கொண்டவர் திருமிகு சண்முகம் அவர்களும் இதோ இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக நம்மிடையே.
திண்டுக்கல் புனித மரியன்னை பள்ளியினுடைய நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டும் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் இயக்கத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டும் மாநில அளவில் நடைபெறக்கூடிய பள்ளிகளுக்கு இடையிலான மாபெரும் கால்பந்தாட்ட போட்டியினுடைய நிறைவு விழாவானது திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Challenger trophy two thousand twenty five அவருடைய அந்த கோப்பையை ஏந்தியவாறு சிறப்பு விருந்தினர்கள் இதோ நடை பயணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள், அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். திண்டுக்கல் மாநகர மக்களுக்கு கடந்த நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அறிவு வெளிச்சத்தை போதித்த மாபெரும் கல்வி கோயில் திண்டுக்கல் புனித மரியன்னை பள்ளியானது நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. இந்த மாபெரும் நிகழ்வை திண்டுக்கல் மாநகர மாநகர மக்களுக்கு பறைசாற்றும் விதமாக.
மாணவர் கழகத்துடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவையும் கொண்டாடும் பொருட்டு எஸ் பி சேலஞ்சர்ஸ் டிராபி மாநில அளவிலான பள்ளிகளுக்கு இடையான விளையாட்டுப் போட்டிகள். இந்த விளையாட்டுப் போட்டிகளை கௌரவிப்பதற்காக ஞான திரு மேதியராய் நம்மிடையே நம்மிடையே இப்பொழுது நம்மிடையே இப்பொழுது திருமிகு doctor P C Selvaraj doctor P C Selvaraj அவர்களை தொடர்ந்து அவரோடு கூட திரு S Kumar, the ambassador of the இந்த சேலஞ்சர்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்முடைய விழாவை சிறப்பிப்பதற்காக அவருடைய சார்பில் இதோ நம்முடைய அருமையாக பாசம் மிகுந்த doctor P C Selvaraj, Chief Operative Officer C H I, Kerry India Logistics, அவரோடு கூட the brand ambassador of Canon and as well as sports ambassador Thiru V Sukumar அவர்கள் நம்முடைய சிகரத்தை தொட்டு நம்முடைய இன்று வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வெற்றி கண்மணி ஷாலினி பிரவீன் அவர்களும் அவரோடு கூட நம்முடைய நகரத்தினுடைய ஐகான் பட்டாலியன் பி எச் சண்முகம் அவர்களும் இதோ மேடை அமைப்பு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கக்கூடிய டாக்டர் சேவியர் கோட்டோ எக்ஸ்பி குரூப்பை சேர்ந்த கெரி இண்டஸ்ட்ரி லாஜிஸ்டிக் உடைய டாக்டர் பி சி செல்வராஜ் அவர்கள். இந்த இறுதிப் போட்டியிலே விளையாட இருக்கக்கூடிய இரு அணிகளும் தற்போது மைதானத்துள்ளே இறங்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏசி மதுரை அணியினரும் டேனியல் இரு அணியைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள்.
தேசிய கீதம்.
தொட்ட வீராங்கனை மிஸ்டர் சாலினி அவர்களுக்கும் விளையாட்டு வீரர்களை தற்போது மைதானத்தில் உள்ளே அறிமுகம் செய்து வைக்கும் நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் சங்க தலைவரும் திண்டுக்கல் மாவட்ட கால்பந்து கழகத்துடைய செயலாளருமான திரு சண்முகம் அவர்களும், நம் பள்ளியினுடைய அதிபர் தந்தை அருட்தந்தை எஸ் மரியநாதன் அவர்களும், நம் பள்ளியுடைய முன்னாள் மாணவர் இயக்க senior patron S K C Kuppusamy ஐயா அவர்களும், பொறியாளர் இன்ஜினியர் அவர்களும், சுப்பீரியர் நம் பள்ளியுடைய சுப்பீரியர் மரியாதைக்குரிய அருள் தந்தை மரிவளன் அவர்களும் மற்றும் ஒன்றும் முடியல ஐயா இணைவரும் இணைந்து அனைவரும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் தற்போது விளையாட்டு வீரர்களோடு இணைந்து புகைப்படம் எடுக்கும் நிகழ்வானது. நன்றி. தற்போது நம்முடைய doctor Xavier Brito X C group சென்னையை சேர்ந்த நன்றி. விளையாட்டு வீரர்களை காட்சியளிக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் A C higher secondary school Madurai அணி என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் இந்த போட்டிக்கு நடுவர்களாக நம்முடைய பிஃபா ரெஃப்ரி, முதல் பிஃபா ரெஃப்ரி, நம்முடைய கைதட்ட உண்மையிலே முதல் பிஃபா ரெஃப்ரி ஒரு பெண், நம்முடைய திண்டுக்கலை சேர்ந்த ரூபாவதி அவர்கள் நடுவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அப்படி உழைப்பார்களோ அதை விட அதிகமாக மைதானத்தை சுற்றி வலம் வருபவர்கள் நடுவர்கள் தான். விரைவாக மைதானத்தின் நடுவே அணிவகுக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போடா போடா போடா.
கௌரவிப்பவர். நன்றி. வெற்றி
அக்கா மூஞ்சி மறையுன்னு சொல்லுங்க.
வெற்றியினுடைய இரண்டாவது போட்டியில மிகச்சிறந்த ஒரு இடத்தை பிடித்திருக்கக்கூடிய American College Higher Secondary School மதுரையினருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.